இன்னைக்கு சமையல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ஸ்மெல் வந்தது. என்னன்னு டைனிங் டேபிள போய் பார்த்தா இந்த கவர்ல இருக்க பழத்தை சாப்பிடாமே விட்டுருக்கோம். என் பையன்ட்ட போய் இதை சாப்பிட்றியான்னு கேட்டா ஃபர்ஸ்ட் வேண்டான்னு சொன்னா அப்புறம் எட்டி பார்த்துட்டு வேண்டவே வேண்டான்னு ஓடியே போயிட்டான். இவனே சாப்பிடாட்டி கண்டிப்பா வேற யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்பதான் ஒரு ஐடியா வந்தது. கடைக்கு போனாலே இந்த பழம் வேணும் அந்த பழம் வேணும்னு இருக்கிற எல்லா பழத்தையும் வாங்குவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பழம் ஒரு பக்கம் இருக்கும், இவங்க ஒரு பக்கம் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. என் பையன்ட்ட ஃப்ரூட்ஸை கொடுத்தா அவன் பாதி சாப்பிட்டுட்டு பாதி நல்லா இல்லைன்னு தூக்கி போடுவான். இல்ல விளாடுறேன்னு சோஃபாக்கு பின்னாடி பொம்மைக்குள்ளெல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு இருப்பான். இந்த பனானாவை வாங்கும் போதே சொன்னேன், ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரிலாம் வாங்கியிருக்கோம், இதை வாங்காதன்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. இப்போ எனக்கு தான் வேலை. இந்த பனானாவை பனானா பிரெட்டா செஞ்சு கொடுக்க போறேன். இப்பெல்லாம் கிச்சன்ல தம்பி தான் நல்ல கம்பெனி கொடுக்குறான். முன்னாடிலாம் பேசவே இல்லைன்னு ஃபீல் பண்ணோம். இப்போ பேசிக்கிட்டே தான் இருக்கான், கேள்வியா கேட்கறான். இந்த பனானா பிரெட்டை ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா பேக் ஆகிறதுக்கு தான் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகுது. நான் பல வருஷமா இந்த ரெசிபி தான் ஃபாலோ பண்றேன். ஸ்டார்பக்ஸ்ல வாங்குற மாதிரியே இருக்கும். எங்க வீட்ல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழத்தை வச்சு உங்களுக்கு வேற ஏதாவது ரெசிபி தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல போடுங்க.